மயிலாடுதுறையில் மாநில அளவிலான சிலம்பப் போட்டி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட சிலம்பக்கலை வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். மயிலாடுதுறை அருகே சித்தர்காட்டில் மகாகவி சிலம்பம் அகாடமி சார்பில் இரண்டாவது ஆண்டு மாநில அளவிலான சிலம்பப் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து வீரர் வீராங்கனைகள் 512 பேர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். வயது வாரியாக 10, 14, 18 வயதிற்கு உட்பட்டோர் மற்றும் 18 வயதிற்கு மேற்பட்டோர் என 4 பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ, மயிலாடுதுறை நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்தி ஆனந்தன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பையை வழங்கி பாராட்டி பேசினார்கள். நிகழ்ச்சியை அகாடமி தலைவர் சர்வோதயன், செயலாளர் சுந்தரராமன் உள்ளிட்டோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.